வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளோட பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மரத்தை வந்து நம்ம கவாத்து செய்ய போகிறோம். பக்க கிளைகளை வந்து நம்ம அகற்றினா மட்டும்தான் நேராக போகக்கூடிய கிளைக்கு வந்து ஊட்டச்சத்து வந்து அதிகமாக கிடைக்கும். அப்போ தான் அந்த கிளையும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பெருக்கும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பத்து வருஷத்துல நல்ல பலன் கிடைக்கும். எப்படி கவாத்து செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவில் பாருங்க. பார்த்துட்டு விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு என்னுடைய பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ கட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கேச்சர். இது வந்து பெரிய சிக்கேச்சர். எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்க. நேராக போகிற கிளையை மட்டும் விட்டுட்டு பக்க பக்கத்தில் வர கிளைகளை வந்து நம்ம அகற்றணும். அப்படி அகற்றுறதுக்கு பேர் தான் கவாத்து செய்தல். கைக்கு எட்டும் தூரம் வரைக்கும் நல்லா கழிச்சு விட்டுறணும். இந்த மாதிரி கைக்கு எட்டின தூரம் வரைக்கும் நல்லா கழிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி கழிச்சு விட்டா மட்டும்தான் மரம் நல்லா வந்து பெருக்கும். நீங்கள் வந்து இந்த பதிவை வந்து மற்ற எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே.